பக்தி கடல் அன்பர்களுக்கு வணக்கம். இன்று பெளர்ணமி. சாதாரண நாட்களை விட பௌர்ணமியில் தெய்வ தரிசனம் மிக சிறந்த பலன்களை தரும். பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் பெறலாம் என்பது பலரும் அறிந்த ஒரு விஷயமே. பௌர்ணமியில் மலை மீது பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள் மனித அறிவிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்றன. ஆன்மீகமோ அறிவியலோ இரண்டில் எதுவாக இருந்தாலும் பௌர்ணமியில் கிரிவலம் வருவது, விரதம் மேற்கொள்வது போன்ற செயல்கள் மனதை தூய்மைப்படுத்துவதாக கூறப்படுகிறது. பௌர்ணமியில் முழு நிலவு தரும் பிரகாச ஒளி உங்கள் மனதிலும் வாழ்விலும் ஏற்பட பௌர்ணமி வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். பௌர்ணமியில் விஸ்வரூப வடிவத்தில் உள்ள தெய்வ மூர்த்திகளின் விரதமிருந்து தரிசனம் பெற வேண்டிய நாளாக குறிப்பிடப்படுகிறது. பௌர்ணமி நாள் என்றால் முழு நிலவு நாள். பௌர்ணமியில் கிட்டத்தட்ட 108 வகைகள் இருப்பதாகவும் அவற்றின் தன்மைகளுக்கு ஏற்ப பல்வேறு விரத வழிபாட்டு முறைகள் உள்ளன என்றும் சித்தர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். பௌர்ணமி நாளானது பகலில் தொடங்கி இரவில் முடிவது, பாதி பகல் பாதி இரவாக அமைவது, இரவில் தொடங்கி பகலில் முடிவது என பௌர்ணமியில் பல்வேறு வகைகள் இருக்கின்றன. பூமியில் இருந்து வானளாவ எழுந்து நின்ற தெய்வ வடிவங்களின் தரிசனத்தை பௌர்ணமி நாளன்று பெறுவதன் காரணமாக ஒருவரது உள்ளுணர்வு ரீதியான ஆன்மீக தன்மைகள் மேம்படுத்தப்படும். இத்தகைய விஸ்வரூப மூர்த்திகள் இல்லாத ஊர்களில் இருப்பவர்கள் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் ஆலமரம், அரசமரம், வேப்பமரம் போன்ற பழமையான விருட்சங்களை பிரதட்சணம் செய்து வழிபட்டு வரலாம். மேலும் பௌர்ணமி நாளில் விரதமிருந்து பகல் பொழுதில் செருப்பு அணியாமல் நடந்து சென்று ஆலய தரிசனம் செய்வது பல நன்மைகளை அளிப்பதாக குறிப்பிடப்படுகிறது. பௌர்ணமி தினத்தன்று அன்னை தேவி பராசக்தியை வழிபடுவதும் சத்தியநாராயணன் பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பானதாகும். இந்த பௌர்ணமி ஒளிமயமான தினத்தில் அம்பிகைக்கும் பூஜைகள் செய்து வழிபட்டால் தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பௌர்ணமி நாளில் வீட்டிலும் கோயிலிலும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மிக சிறந்த பலன்களை பெற முடியும். பூஜை செய்யும் முன் வீட்டிலும் வாசலிலும் கோலமிட்டு மா இலை தோரணம் கட்டி அலங்கரிக்கவும். பூஜை செய்யும் முன் கணவன் மனைவி இருவரும் குளித்துவிட்டு சந்திரன் உதயமாகும் நேரத்தில் பூஜை செய்ய ஆரம்பிக்கவும். வீட்டில் பூஜைகள் அறைகள் உள்ள கடவுள் சிலை படங்களுக்கு பூக்களை வைத்து விளக்கேற்றி பூஜை தொடங்கலாம். பௌர்ணமியில் விரதம் இருப்பது கடன் தொல்லைகள் நீங்க வழிவகுக்கும். இந்நாளில் அம்பிகையை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக வழிபாடு செய்தால் செல்வம் பெருகும். மேலோங்கி இருக்கும் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் 6 பிரகாரங்கள் கோயிலை சுற்றி அமைக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு பெளர்ணமி அன்றும் பக்தர்கள் கிரிவலம் வருவது பழக்கமாகவும் புண்ணியமாகவும் கருதப்படுகிறது. லட்சக்கணக்கான சிவபக்தர்கள் பெளர்ணமி அன்று கிரிவலம் வருகின்றனர். கிரி என்று அழைக்கப்படும் மலையை சுற்றி வலம் வருவதால் கிரிவலம் என்று பெயர் வந்தது. ஒரு முறை இந்த மலையை சுற்றி வருவதற்கு 14 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். இதை மேற்கொள்ளும் அனைத்து பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவரும் மன அமைதி பெற்று உடல் முழு உற்சாகமும் பெறும் என்பதில் பக்தர்களிடையே உள்ள முழு நம்பிக்கை. தற்பொழுது அண்ணாமலை என்று அழைக்கப்படும் மலை பல்வேறு காலங்களில் பலவிதமான உருவத்தில் இருந்ததாக வரலாறு கூறுகிறது. இந்த மலை கிருதா யுகத்தில் அக்னியாகவும், தீர்த்த யுகத்தில் மாணிக்க கல்லாகவும், துவாபர யுகத்தில் தங்கமாகவும், தற்பொழுது இக்கலியுகத்தில் வெறும் கல்லால் உருவெடுத்த மலையாகவும் விளங்குகிறது என நம்பப்படுகிறது. அருணாசலேஸ்வரர் கோயிலில் அஷ்டலிங்கம் என 8 வித லிங்கங்கள் உள்ளன. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு லிங்கமும் உலகில் இருக்கும் வெவ்வேறு திசைகளை குறிக்கின்றன. இவ்வெட்டு லிங்கங்களின் பெயர்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இவை அனைத்தும் லிங்கங்களின் மனிதனுடைய ஒவ்வொரு காலகட்டத்தையும் குறிக்கின்றது. அத்துடன் பக்தர்களின் நன்மைக்காக பல நன்மைகளால் அருள் புரிந்து சிறப்பான வாழ்க்கை அமைய வழி செய்கிறது. இவ்வெட்டு லிங்கங்களும் 8 நவக்கிரகங்களை குறிக்கிறது. இவை வேண்டி வணங்கும் பக்தர்களுக்கு பல நன்மைகள் பயக்கும் என்பதில் உண்மை.